வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம bus tour தான் பார்க்க போகிறோம். நம்ம பின்னாடி இருக்க பஸ் தான் இது. பஸ்ஸா இல்லாட்டி ஃப்ளைட்டான்னு அவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்க மாதிரி இருக்குது. உள்ளே இருக்க ஃபெசிலிட்டியெல்லாம் வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்டு டிரைவரு இவர் தான் நமக்கு ஓட்டினார். வாங்க இப்போ நம்ம கீழே நடு வழியாக கூடிய இருக்கோம். வெளியே இருந்து பார்க்க எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்க எல்லா பஸ்ஸுமே ஹைடெக்காக தான் இருக்கும். ஆனால் இந்த பஸ்ஸு ஹைடெக் மட்டும் இல்லாமல் ரொம்ப இன்டீரியர் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதான் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. வாங்க ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வாங்க ஒரு த்ரீ சிக்ஸ்டி இந்த பஸ்ஸு உள்ளுக்குள்ளே ஒரு சுற்று சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு அங்கே இருக்குது. ஆனால் பேக் என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப பேக்கில் இல்லாமல் கொஞ்சம் மிட்லேயே வச்சுருப்பாங்க. இதே மாதிரி தான் பாருங்கள். அதே மாதிரி சீட்டுன்னு பார்த்தீங்கன்னாலுமே சீட்டோட பொசிஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, ஃப்ளைட்டில் இருக்க மாதிரியே. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரே ஹோல்டரும் வச்சுருந்தாங்க, கிளாஸ் ஹோல்டரும் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட காலை வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஸ்பெஷல் பெடல் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி மடக்கிக்கலாம். நீங்களே பாருங்கள். வாங்க இப்போ லக்கேஜ் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இது வந்து சைட் சீயிங் வெஹிக்கிள்னால ரொம்ப ஸ்பேஸ்லாம் இல்லை, ஏன்னா சைட்லேயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் மேலேருந்து உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். அப்படியே பார்க்க ஃப்ளைட் மாதிரி இருக்குது பாருங்கள். ஃப்ளைட் உள்ள கேபின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பொசிஷன் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி இந்த வண்டியில் ரெஸ்ட் ரூம் இல்லை, ஆனால் மித்த வண்டியிலலாம் ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும். நான் அந்த வண்டி எதுவும் கிடைச்சாலும் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், சைட் சீயிங் வெஹிக்கிள்னால ஃபுல்லுமே கிளாஸ் தான், விண்டோ ஃபுல்லுமே. இன்னொரு ஹைலைட் நான் நோட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சீட்டுக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க ஃப்ரண்ட்டில் டிரைவர் ஏரியாவை பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வண்டி கிளம்ப போகுது. நம்ம தலைவர் எப்படி ஓட்டுறாருன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே அப்படியே பைலட் உட்காந்துருக்க மாதிரி தான் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. வாங்க அப்படியே போகிறப்ப ஃப்ரண்ட் பார்ட் ஏரியாலாம் எப்படி இருக்குன்ட்டு கவர் பண்ணுவோம். வண்டி டிரைவ் பண்ணுறப்பையும் சரி, நம்ம உட்காந்துருக்கப்பையும் செம ஸ்மூத் ரைடாக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே டிவி எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா அப்படியே மடக்கிக்கலாம். ஃப்ளைட்டில் இருக்க மாதிரியே இண்டிவிஜுவலாக அவங்கவுங்களுக்கு ஏசி வெண்ட் இருக்குது. அதே மாதிரி ரீடிங் லைட்டும் இருக்குது. அது போக இல்லாமல்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பிளிங்க் ஆகிட்டு இருக்கிறது வந்து டிஸ்பிளே டிஜிட்டல் வாட்ச்சு. ஆக்சுவலாக வீடியோனால அப்படி தெரியுது. அதே மாதிரி ஸ்பீக்கரை பாருங்கள், தலைவரை பாருங்கள், ரேபன் கிளாஸ் போட்டு எவ்வளோ கூலாக வண்டியை ஓட்டிகிட்டு வராருன்ட்டு. நம்ம இறங்குறப்ப அவரை மீட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஏரியாவையும் வீடியோ காமிக்கிறேன்.
வாங்க இப்போ இறங்குவோம். இறங்குறதுக்கு முன்னாடி அவரை கொஞ்சம் மீட் பண்ணிட்டு போவோம். பாருங்கள், இதான் அவரோட கேபினெட் ஏரியா. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இவர் தான் நம்ம தலைவர். ஸ்டியரிங் வீல்லாம் பாருங்கள். ப்ளஸ் அதர் சிஸ்டம்லாம் நம்ம ஊர் மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஹைடெக்காக இருக்குது எல்லாமே.
இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு டிரைவரு. இவர் தான் நமக்கு ஓட்டினாரு.
வாங்க இப்போ நம்ம கீழே நடு வழியாக கூடிய இருக்கோம். நம்ம இப்போ இறங்கியாச்சு. நம்ம பஸ் வந்து அடுத்த ரவுண்ட் ட்ரிப்புக்கு கிளம்பிடும். ஷிப்கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.